ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞானம், மகாரத்தின் ஒளியே ஆன்ம தரிசனம் காட்டும் விளக்கத் தெளிவு. மேலான மானிடப் பிறவியில் பிறந்த ஒருவன் தான் பிறந்ததின் நோக்கத்தினை அறியும் பொருட்டு முயற்சி செய்யாதவனாக இருந்தால் அவனே பிறப்பில் ஈனப்பிறவியாகவும் அறிவெளியாகவும் கருதப்படுவான். இது போன்ற அறிவெளிகள் தங்களின் புலன்களின் வாயிலாக மனதை அலையவிட்டு மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்ற மூவாசைகளின் மேல் அதிகம் நாட்டம் வைத்து அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து பிறப்பின் பயனறியாது மாண்டும் போவார்கள். இவர்களிடமிருந்து சிலர் வேறுபட்டும் நிற்பர். இவர்கள் சாத்திரங்கள் பல பேசுவார்கள், யாகங்கள் பல புரிவார்கள், கோவில் குளங்களில் புனித நீராடியும் ஜீவசமாதிகளை தரிசித்தும் இடைவிடாது கடவுளையும் தொழுது நிற்பர். இவர்களின் புறத் தோற்றமானதும் இதனை வெளிப்படுத்தும் விதமாகவே அமைந்திருக்கும். இவர்களின் எண்ணம் எதையோ பெரியதாக சாதித்து விட்டது போன்ற மாயையினும் ஏற்படுத்தி பிரமிப்பில் ஆட்படுத்தியிருக்கும். இவர்களின் இந்த செயலால் வீடு பெற்றினை அடைந்துவிட முடியாது. இன்னும் சிலர் கோடிகளில் புரண்டு செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பர். இவர்களின் செயல்பாடுகள் கங்கையில் குளித்தலும் அறச்செயல் செய்வதிலும் தான தர்மங்கள் செய்வதிலும் ஈடுபாடு கொண்டதாக அமைந்திருக்கும். இவையெல்லாம் ஏதோ தங்களை காத்து ரட்சிக்கும் கவசம் என்பதான நினைப்பில் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பர். சமுதாயத்தின் பார்வையினால் மட்டும்தான் இவர்கள் ஓங்கி நிற்பர். மற்றபடி மெய் வாழ்வியல் முறையில் இவர்களும் தோற்றுப்போனவர்களே. இன்னும் சிலர் இயமம் நியமம் என்பதான வாழ்வியல் முறைகளில் ஓங்கி தான் ஒழுக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பதான நிலையினை ஏற்படுத்திக் கொள்வர். என்னதான் நல்வினைகள் பல புரிந்தாலும் மன தூய்மை பெறாமலன்றி அதுவும் வீடு பேற்றிற்கு வழிவகுக்காது. வாக்காலும் மனதாலும் அறியப்படாததும் அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்த ஞான பேரொளியான பரம்பொருளை ஞானத்தின் மூலம்தான் அறிய முடியுமே தவிர மற்ற ஏனைய செயல்பாடுகள் மூலம் அறியலாம் என்ற நம்பிக்கை வைத்து அதன் மூலம் வாழும் வாழ்வியல் முறையால் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. அறிவில் உயர்ந்த பிறவியாய் இருக்கும் மனித பிறப்பில் பிறந்த ஒருவன் தான் அறிவில் உயர்ந்தவன் என்பதனை உணர்ந்து தனக்குள் அறிவெளியாய் இருக்கும் மாயா சம்பந்தங்களை நீக்க முயற்சி செய்வானானால் அவனே அஞ்ஞானத்திலிருந்தும் விடுபடுவான். பிறப்பின் நோக்கத்தினை அறிய விழையும் ஒருவனுக்கு புற ஒழுக்கமும் அக ஒழுக்கமும் அத்துடன் அறிவின் ஒழுக்கமும் அவசியமானதாகிறது. இந்த மூன்றின் ஒழுக்கமே அவரவரின் அறியாமையினை போக்க வல்லதும் அதுவே பிறப்பின் நோக்கத்தினை உணர்த்து வல்லதும் ஆகிறது. அறியாமையினை போக்க வல்லதற்கு நல்ல குருவின் உபதேசங்கள் கூட உறுதுணையாக அமையலாம்.
ஆனாலும் குருவானவரின் நயன தீட்சையின் மூலமோ அல்லது தொடு தீட்சையின் மூலமோ அஞ்ஞானத்தை போக்கிவிட முடியாது. அப்படி தீட்சையின் மூலம் ஒருவரின் அஞ்ஞானம் போக்கிவிடுமானால் அறிவெளியாக மாண்டு போனவர்களின் எண்ணிக்கையானது இல்லாமல் தான் இருக்கும். ஒரு மனிதன் பிறப்பதற்கு எது காரணமாக அமைகிறதோ அதுவே அவனது அழிவிற்கும் காரணமாகி நிற்கும். அதாவது ஒரு பிறப்பிற்கு காரண கர்த்தாவான ஆண் பெண் இருவரிடம் உள்ள பூதங்கள் ஐந்தும் புலன்கள் ஐந்தும் இணைந்து தோற்றுவிக்கும் அகங்காரத்தின் மூலமாக அகங்கார மகாரமானதும் தோன்றும். இந்த அகங்கார மகாரத்தினால் காமமும் தோன்றி அதன் மூலம் பிறப்பும் தோன்றும். அதனால் அகங்காரத்தின் மூலமாக தோன்றும் அந்த உயிரின் இயல்பு குணமும் அகங்கார மேலிட்டாலே இருக்கும். இந்த அகங்காரத்தின் மூலமாக மனமானது எப்பொழுதும் தன் புலன்களின் மீது ஆதிக்கத்தை செலுத்தி புலன் இன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்கும். அதனாலேயே ஒரு மனிதனிடம் எப்பொழுதும் அகங்கார மகாரமானதும் தோன்றிக் கொண்டே இருக்கும். மகாரமானது எதன் பொருட்டு தோன்றுகிறதோ அதன் பொருட்டே மனிதனின் செயல்பாடுகளும் அமையும். இந்த அகங்காரத்தின் மூலமாக தோன்றும் மகாரத்தின் மூலமாக காமாக்கினி, கோபாக்கினி, சடாக்கினி, உதராக்கினி என்ற அக்னி அலைகளையும் தோற்றுவித்து மனிதனை அறிவெளியாக்கி மரணம் என்னும் படுகுழிக்குள்ளும் தள்ளிவிடும். ஆக வீடு பேற்றினை அடைய விரும்பும் ஒருவன் அகத்துறவினை சிறை மேற்கொண்டு ஏற்று புறப்பற்றுக்களை விடுத்து ஐம்புலன்களின் சேர்க்கையினை புறந்தள்ளி பொறுமை, நேர்மை, தன்னடக்கம், சாந்தம் என்ற மேலான குணங்களை வளர்த்து பிற உயிர்களுக்காக கருணையினால் இறங்கி மெய் வாழ்வியல் முறையில் ஓங்கி நிற்கும் பொழுது அவனது எண்ணம், சொல், செயல்களில் உள்ளும் புறமுமாக ஏதென்றும் மாறுபாடுகள் இல்லாத நிலையானதும் ஏற்படும். இந்த அக தூய்மையுடன் அகார உகார இணைப்பை ஏற்படுத்தினால் மகாரமானதும் தோன்றும். இந்த மகாரமானது மூலாக்கினியை ஏற்படுத்த அதன் அக்னி அலையானது உடல் முழுவதும் வியாபிக்க ஊத்தை சரீரமானது ஒளி தேகமாக மாற்றமடையும். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இருப்பதில்லை. அதன்படி அஞ்ஞானமும் அதன் மூலம் தோன்றும் காரியங்களும் மெய்யுடல் வந்த பிறகு தானே விலகி நிற்கும். இந்த மெய்யுடல் பெற்று உள்ளிருக்கும் உண்மையினை கண்ட பிறகு மெய்ஞானத்தை மறைத்திருந்த மாயையும் விலக நித்யானந்தமே என்றும் நிலைத்திருக்கும். நறுமணம் மிக்க சந்தனக்கட்டையின் மேல் துர்நாற்றம் வீசும் மாமிச துண்டுகளை போர்த்தி வைத்திருந்தால் மாமிசத்தின் நாற்றமே மேலோங்கி சந்தனத்தின் நறுமணத்தை மழுங்கடித்துவிடும். நாற்றம் அடிக்கும் மாமிச துண்டுகளை நீக்கிவிட்டால் சந்தனத்தின் இயல்பு தன்மையான நறுமணமும் சூழ்ந்து கொள்ளும்.
அதுபோலத்தான் ஆன்மாவின் பரிசுத்த தன்மையான ஞானத்தை ஊத்த சடலமானது சூழ்ந்து கொண்டிருக்கும் வரையிலும் ஊத்த சடலத்தின் அத்தனை தன்மைகளும் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். ஊத்தை சடலமானது மகாரத்தின் சேர்க்கையால் ஒளி உடலாகும் பொழுது அஞ்ஞானத்தினால் தோற்றுவிக்கப்பட்ட மாயைகளானது விலகி ஆன்மாவின் இயல்பு தன்மையான ஞானமானதும் வெளிப்படும். இந்த மெய்ஞானமே வீடு பேற்றினையும் நல்கும்.